லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகத்துக்கு நேராக நம்ம வேதங்களை திருப்பிக் கொள்ளலாம். என்னோடு கூட சேர்ந்து முதல் அதிகாரத்தில் ஐந்தாவது வசனத்தை நம்ம எல்லாம் சேர்ந்து ஏகோபித்து வாசிக்கலாமா? லூக்கா ஒன்று ஐந்து. யூதேயா தேசத்தின் ராஜாவாகிய ஆ ஆ ஆசாரிய வகுப்பை ம் அவள் பெயர் எலிசபெத். இந்த இதுதான் எலிசபெத்தை குறித்த ஒரு இன்ட்ரோடக்ஷன் வர்ற இடம் இதுதான். வேதத்தில் அநேக பரிசுத்தவான்கள் குடும்பமாய் ஆண்டவரை சேவித்தது உண்டு, அவர்களுக்கு ஏற்ற மனைவிகள் அமைந்தது உண்டு. ஆனால் எல்லாருடைய பேரும் வேதத்தில் குறிப்பிடப்படலை. ஆனால் இங்கே ரெண்டு பேருடைய பெயரும் குறிப்பிடப்பட்டு அவர்களை குறித்து ஒரு அழகான அவங்க ஆசாரிய ஒரு மொழி முறைமையின்படி ஒன்பதாவது வசனம், தேவாலயத்துக்குள் பிரவேசிக்கிறவர்கள், தூபம் காட்டுகிறவர்கள், ஆறாவது வசனம், அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியும் நியமங்களின்படியேயும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக. நான் எலிசபெத்தை குறித்து நாளைக்கு தான் நான் பேச போகிறேன். ஆனால் இன்னைக்கு ஒரு அறிமுகத்தை நான் உங்களுக்கு கொடுத்து விட்டு நம்ம இருதயங்களை அந்த சத்தியத்திற்கு நேராய் நம்ம எப்படி ஆயத்தப்படுத்தி கொள்ள போகிறோம், அதற்கான சில வேதத்தின் ஆழ் தத்துவங்களை முன்னுதாரணம் காட்டி நான் கடந்து செல்ல விரும்புகிறேன். இவர்கள் இருவரும் தேவனிடத்துல பெற்ற கற்பனைகள் படி நடக்கிறதற்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒருமனம். அநேக தாய்மாருக்கு இதை படிக்கும் போது ஏக்கமாக இருக்கும். நான் ஆண்டவருக்குள்ள இருக்கிறேன், என் கணவர் அந்த அளவுக்கு இல்லையே. ஆண்கள் கூட்டத்தில் வச்சா அநேக தகப்பன்மாருக்கு நான் தேடுற அளவு என் மனைவி ஆண்டவரை தேடலையே. அப்போ ரெண்டு பேரும் ஒரு மனமாக ஆண்டவரை சேவிக்கிற சேவகத்தில் ஏதோ விசேஷம் இருக்குது. ஒரு விளையாட்டான காரியம், நான் எங்கள் சபையில் இந்த கப்பு கப்பு ஜோடிகளுக்கு திருமணமான தம்பதியருக்கு ஒரு கூட்டம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணோம். ஃபேமிலிக்குள்ளே அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அதை பற்றி அவங்களுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன பேர் வைக்கலான்னு பாஸ்டர் யோசித்து ஜாடிக்கு ஏற்ற மூடின்னு பேர் வச்சார். என்னவா? மீடியா பசங்களை கூப்பிட்டு, கண்ணா இந்த மீட்டிங்க்கு அந்த பேம்ப்ளெட் அந்த நோட்டீஸ் எப்படி ரெடி பண்ணலாம், என்ன மாதிரி படம் போடலான்னொடனே ஒருத்தன் சொன்னால், இவ்வளோ பெரிய ஜாடி எப்படியா, அதுக்கு கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாத இத்துணூண்டு. அவன் என்ன சொல்ல வரான்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? இன்னைக்கு நிறைய ஜாடிக்கேற்ற மூடி எப்படி தான் இருக்கு. இதுக்கு இட்லி பிடிக்கும்னா அவருக்கு இட்லி ஆகாது, இவருக்கு ஃபேன் பிடிக்கும்னா அந்த அம்மாவுக்கு ஃபேனே. ஆனால் அப்படி தான் ஜோடி சேரும்.
தோற்றத்தையும் சுபாவங்களையும் குணாதிசயங்களையும் எல்லாம் வச்சுட்டு நான் நோக்கும் ஒரு திசை என்ன தெரியுமா? நாங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து ஆண்டவருடைய ராஜ்யத்தை எப்படி ஸ்தாபிக்க போகிறோம், தேவனுடைய நிறைவான கட்டளைகள் என் வாழ்க்கையில எப்படி நியமங்களின்படியும் நீதியின்படியும் நியாயத்தின்படியும் எனது வாழ்க்கையை நான் எப்படி கொண்டு போக போகிறேன் அப்படின்றதுல ஃபோக்கஸாக ஒரு கணவன் மனைவி இருந்துட்டாங்கன்னா அந்த குடும்பம் தான் இந்த எலிசபெத் சகரியா போல. அல்லேலூயா. இப்போ நம்மெல்லாம் இங்கே சகரியா யாரும் இல்லை, எல்லாரும் எலிசபெத்தாக இருக்கிறதுனால will stick on Elizabeth. Elizabeth அப்படின்ற அந்த வார்த்தை ஏல், ஏழுனாலே நமக்கு தெரியும். ஏழுனாலே அது என்னத்தை குறிக்கும்? ஆண்டவரை குறிக்கிற எல்ஷடாய் ஏல் ஏழுனா அங்கு யெகோவா தேவனுடைய நாமம், தன்னுடைய பெயரிலேயே ஆண்டவருடைய நாமத்தை தரித்து கொண்டு வாழுகிற ஒரு வாழ்க்கை எலிசபெத்தின் வாழ்க்கை. அல்லேலூயா. ஷபெத் ஷவா அப்படின்னா செவன், பரிபூரணம், சத்தியத்தினுடைய முழுமையாக்கம் அப்படின்னு அர்த்தமாமா. என்ன ஒரு அழகான பெயர். இப்படிப்பட்ட பெயரை தரித்து கொண்டு இவள் ஆரோனுடைய வம்சாவழி வந்து ஒரு லேவி குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்று நம்ம படிக்கிறோம். ஆரோனின் மனைவி பேரு எலிஷாமா. அந்த சொந்தக்காரங்க பேரையே அப்படி வச்சுக்குவாங்க. யோவான் பிறந்த பிறகு பேர் வைக்க போகும்போது, யோவானா உங்கள் சொந்தக்காரில் யாருக்கு அந்த மாதிரி பேர் இல்லையேன்னு சொல்லுவார் ஆசாரியர். அப்போது அந்த அந்த வழி வழியாக அந்த அந்த பெயர்களை வைக்கிறது அவர்களுக்கு பழக்கம் என்று பார்க்கிறோம். அப்போது அப்படிப்பட்ட ஒரு பெயரை தரித்து கொண்டிருந்த இந்த எலிசபெத்தினுடைய சுவாபங்கள் அநேகம் என்னை வியக்க வைத்தது. அதை நம்ம நாளைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கு ஒரு குடும்பம் கட்டமைக்கப்படுவதற்கு பெண்ணினுடைய ஈடுபாடு எவ்வளோ முக்கியத்துவம். நான் உங்களுக்கு போன முறை வரும்போதெல்லாம் பெண்களை பற்றி தான் நிறைய சொல்லியிருக்கிறேன். வேதத்தினுடைய அநேக நம்ம புரிந்து கொள்ள முடியாத காரியங்களெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். நம் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாக்கப்படுவது என்பது என்ன என்பதை சொல்லிக் கொடுத்தேன். இங்கே குடும்பத்தினுடைய முக்கியத்துவம் ஒரு பெண்ணினுடைய கையில் இருக்கு. ஆமாவா? பெண்கள் இல்லாமல் குடும்பம், குடும்பம்னா எப்படி? அம்மா அப்பா பிள்ளைங்க இருந்தால் தான். பிள்ளை இல்லைன்னா அது குடும்பமே இல்லை. எலிசபெத் மலடியாக இருந்தது நமக்கு தெரியும். அதை பற்றியும் நாளைக்கு சொல்ல போகிறேன். அப்போது குடும்பம் என்ற கட்டமைப்புக்குள்ளே வருவதற்கு பெண்ணுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் ஆண்டவர் பெண்ணுக்கு கொடுத்திருக்கிறார். குடும்பத்துக்கே ஆண்டவர் நிறைய முக்கியத்துவம் கொடுக்கிறார். வேதம் ஆரம்பிக்கப்பட்டது ஆதாம் ஏவாள் என்ற ஒரு குடும்பத்தில். ஆமாவா? வேதம் முடியறது எங்க? ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணத்தில். திராட்சை தோட்டம் குடும்பத்துக்கு ஒப்பிடப்படுகிறது. பரலோக ராஜ்யம் குடும்பத்துக்கு ஒப்பிடப்படுகிறது. தேவ சபை குடும்பத்துக்கு ஒப்பிடப்படுகிறது. ஆமாவா? ஏசப்பா பிதா இவங்க எல்லாமே அம்மா அப்பா என் மூத்த சகோதரன், இந்த குடும்ப உறவுல தான் தேவனை நான் தேடுகிற தேடலே இருக்கு.
அப்பா அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை ரட்சகரே, ஆவி யானவரே. எத்தனை பேருக்கு ஏசப்பாவை அப்பான்னு கூப்பிட பிடிக்கும்? அப்பா அப்பா மகனான் மகனான், அப்பா அப்பா மகளான் மகளான். அல்லேலூயா. இதுல ஒரு சீக்ரெட் இருக்கு ஆண்டவர் அப்பான்னு வச்சுக்கிறதுல. அம்மா அப்பா. ஒரு பையன் பொண்ணு இருக்குன்னு வைங்களேன், இந்த பையன் யாருக்கு தான் செல்லமா இருப்பான்? அம்மாக்கு. பொண்ணு அப்ப நம்மெல்லாம் யாருக்கு செல்லம்? அப்பா தானே அழைக்கிற ஒரு புத்திர சுவிகாரத்தை எனக்கு கொடுத்துருக்கிறார். ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது அப்பான்னு கூப்பிட்டுருணும், நூறு தடவை கூப்பிட்டாலும் சரிதான். அல்லேலூயா. அப்போ உறவு குடும்பம் அப்படின்ற ஒரு கட்டமைப்புக்குள்ளதான் வேதமும் பரலோக ராஜ்யமும் கிறிஸ்தவமும் திருச்சபையும் ஒன்றிணைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ ஆண்டவர் குடும்பத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவத்தை கொடுக்கிறார். முழு உலகத்தை அழிக்கும் பொழுது என்ன பண்ணாரு? நீதிமான் நோவா மட்டும்தானே, முழு குடும்பத்தையும் என்ன பண்ணாரு? அவனுக்கு குடும்பம் முக்கியம் அப்படின்னு குடும்பத்தோட லோத்து என்கிற தேவ மனிதன் அந்த பட்டணம் அழிக்கப்படும் பொழுது குடும்பத்தோட பிள்ளைகளையும் ஆண்டவர் குடும்பத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார். ஆனா ஒரு ஆண்மகன் தேவ மனுஷனா கூட இருக்கலாம், அரண்மனையை கட்டலாம், பெரிய பெரிய அலங்கங்களை கட்டலாம், இடிக்கப்பட்ட கூடாரங்களை எடுப்பித்து கட்டலாம், தேவாலயத்தை கட்டலாம், தேவ ராஜ்யத்தை கட்டலாம், தேறின வேற பாதக வேத பாரகனாய் இருக்கலாம், ஆசாரியனாய் இருக்கலாம். He may do this and that. ஆனால் புத்தியுள்ள ஸ்திரீ, புத்தி இல்லாதவள் குடும்பத்தை கட்டுவதும் இடிப்பதுமான ஒரு பெரிய பொறுப்பை ஆண்டவர் யாருடைய கரங்களில் கொடுத்திருக்கிறார்? குடும்பத்தை கட்டுகிற தெய்வீக சுவாபம், அதுக்கு ரொம்ப பொறுமை வேணும். தேவராஜ்யம் கட்டுறது ரொம்ப ஈஸியா? இவ்வளோ வரைக்கும் ஆண்டவர் வாசஸ்தலத்தை உங்களுக்காக நான் ஆயத்தம் பண்ண போறேன்றவர் இத்தனை வருஷமா ஆயத்தப்படுத்திட்டு இருக்கிறார் ஆண்டவர் நமக்காக. அப்போ that is not an easy job, right? குடும்ப வாழ்க்கையும் அப்படிதான். குடும்பத்தை கட்டுவது லகு அல்ல. இருதயத்தில் கை வச்சுக்கோங்க எல்லாரும். நான் தான் இந்த குடும்பத்துக்கு உத்தரவாதி. I know it is not an easy job. இது ஈஸியான வேலை கிடையாது, எனக்கு தெரியும். கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஆனால் ஆண்டவர் உங்களையும் என்னையும் நம்பி கொடுத்திருக்கிறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.